ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடகராசியினருக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கடகராசிக்காரர்களுக்கு பாதகமான விளைவுகளை உண்டு பண்ணும், என்ன மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படணும், இந்த காலத்தில் வரக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், எந்த தெய்வத்தை வழிபட்டால் உடனுக்குடன் உங்களுக்கு பலன் கிடைக்கும், இப்படி அனைத்து வித தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறுங்க. அதாவது அடுத்தவர் ஆலோசனையை கேட்டாலும் முடிவில் நீங்கள் உங்களுடைய சொந்த அறிவின் மூலமாகவே நீங்கள் செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி வீண் கவலை பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்பட்டு உடனே நீங்கள் பெறும் செலவுகள் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இடம் மாற்றம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தாமதங்களும் உருவாகலாம். அடுத்தவருக்கு உதவ போய் வீண் பிரச்சனையில சிக்கிக் கொள்ளவும் நேரிடலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. புதிய நட்பு உங்களுக்கு உண்டாக பெறுங்க. தொழில் வியாபாரத்துல போட்டிகளை சந்திக்க வேண்டியும் இருக்கலாங்க. வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர் பற்றிய கவலையும் ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரப்பெறுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமையும் நீங்க பெறுங்க. சகோதரர்களிடம் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளால டென்ஷன் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கியத்துல சற்று கவனம் கொள்வது அவசியமாகிறது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்க்கும் பொழுது மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் நடக்கக்கூடாத சில விஷயங்கள் நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில திடீரென்று சம்பவிக்கலாம். இதற்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பாராத வண்ணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரியான நடக்கக்கூடாத சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, உங்களுடைய வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமோ திருமணம் சார்ந்த சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியம். இந்த இரண்டு விஷயங்களில் பார்க்கும் பொழுது நீங்கள் எதிர்பாராத சில நிகழ்வுகள் நடைபெறலாம், நடக்கக்கூடாத சில விஷயங்கள் ஏற்படலாம். அதனால் இந்த இரண்டு விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இதன் தொடர்பாக நடக்கக்கூடிய இதன் இதன் சார்ந்து இவை சார்ந்த சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு நம்மளால சரியாக சொல்ல முடியாது. ஏன்னா கிரக மாற்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுக்கு சில பாதகமான விளைவு ஏற்படும் அப்படின்னு தான் சொல்ல சொல்ல முடியுமே தவிர அக்யூரேட்டாக இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய தசாபுத்தி எந்த அளவுக்கு இருக்கிறது, கிரக நிலை மாற்றங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து அக்யூரேட்டாக நாம் பேசலாம். பட் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது பல ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்கள் இந்த இரண்டு விஷயங்கள் சார்ந்த விஷயங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாதகமான விளைவுகள் அப்படி இல்லைன்னா நடக்கக்கூடாத சில விஷயங்கள் வந்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையும் சரி, உங்களுடைய வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்லையும் சரி அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற பலவிதமான தடைகளை நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சில அலைச்சல்களும் பார்க்கும் பொழுது இருக்கத்தாங்க செய்யும். நீங்க எண்ணியதை எப்பாடுபட்டாவது செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு செயல்பட ஆரம்பிப்பீங்க. இருப்பினும் உங்களுடைய கோபத்தை நீங்க குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வீண் பகை இந்த காலகட்டத்தில் ஏற்படத்தான் செய்யும் அப்படிங்கிறதுனால அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா வீண் பகையை உங்களால் தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கவனமாக செயல்படுவதும் நல்லதுங்க. அடுத்தவரின் செயல்கள் உங்களுடைய கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம். அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம், தொழில், சிறு வியாபாரம் செய்பவர்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான மெத்தன போக்கு காணப்பட செய்யும். தொழில் தொடர்பான அலைச்சல் ஒரு சிலருக்கு அதிகரித்து காணப்படலாம். வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுடைய வியாபார வெற்றிக்கு உதவுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். தொழிலில் சக பணியாளர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்தில் திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் உண்டாகலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க.
அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதத்தினுடைய மத்தியம பகுதி அப்படின்னு வரும்பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய யோகமான காலமாக இருக்கும். அது ஒரு சில அந்த ஒரு வார மத்தியம பகுதி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மாதத்தினுடைய ஆரம்பம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலவையான பலன்களை கொடுக்கும். மாதத்தினுடைய மத்தியம பகுதி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான நிலைகளை உருவாக்கும். மாதத்தினுடைய பிற்பகுதி கடைசி பகுதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சவால்கள் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து நேரங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவது, அலட்சியமாக செயல்படுவது, அப்படி இல்லைன்னா தேவையில்லாமல் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது போன்றவற்றை தவிர்த்து கொள்ளுங்க. கவன சிதறல் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே இருக்கக்கூடாது. நீங்கள் சின்ன விஷயத்தில் அவசரம் காட்டுறீங்க, அலட்சியத்தோடு செயல்படுறீங்க அப்படின்னாலும் கூட அது மிகப்பெரிய விளைவுகளை உங்களுக்கு உண்டு பண்ணலாம். அதனால் என்ன செய்கிறோம், எது செய்கிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று கடக ராசி அன்பர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உடல் நலன் ரீதியாக பெரிய அளவில் எந்த பாதிப்பும் கிடையாதுங்க. உங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் உடல் நலம் ரீதியாக பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அவ்வப்போது ஏதாவது ஒரு சின்ன உபாதைகள், உடல் உபாதைகள் உங்களுக்கு தொந்தரவு பண்ணலாம். ஆனால் அது உடனடியாக சரியாகிடும். பெரிய அளவில் உங்களுக்கு மருத்துவ செலவுகளையும் வைக்காது. அதே மாதிரி பெரிய அளவில் பாதிப்பையும் அது ஏற்படுத்தாது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பார்க்கும்பொழுது சின்ன சின்ன ஊழல்கள், சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எழலாமே தவிர அதுவும் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை உண்டு பண்ணாது. இந்த காலகட்டத்தில் மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் உங்களுக்கு பார்க்கும்பொழுது திடீர் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு பண வருவாய் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபடுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை தரும். அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஓரளவிற்கு அது உங்களுக்கு சாதகமான நிலைகளை உண்டு பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் பெரிய பண பரிவர்த்தனைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாம். அதே மாதிரி முதலீடு சார்ந்த விஷயத்திலையும் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்காதீங்க. கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். யாருக்குமே வந்து கடன் கொடுக்க வேண்டாம். நீங்களும் யாரிடமிருந்தும் கடன் வாங்க வேண்டாம். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிற்காலத்தில் இந்த காலத்தில் உங்களுக்கு பிரச்சனையை அது உண்டு பண்ணாது, எதிர்காலத்தில் அது வந்து பிரச்சனையை உண்டு பண்ணும். அதனால இந்த காலத்தில் நீங்கள் பெரித அளவில் கடன் வாங்குறதையோ கடன் கொடுக்கறதையோ தவிர்த்து கொள்ளுங்க. ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே நீங்கள் கடன் வாங்குறது கொடுக்கறது அப்படின்னா பரவாயில்ல.
அதை தாண்டி பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் அப்படின்ற அளவுக்கு பெரிய தொகைகளை கடன் வாங்குறதையோ கடன் கொடுக்கறதையோ தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கண்மூடித்தனமாக யாரையும் இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். ஏன்னா உடன் இருப்பவர்களை பார்க்கும் பொழுது உங்கள் மீது பொறாமை கொண்டு உங்களுக்கு சில விஷயங்கள், பாதகமான விஷயங்களை அவர்கள் ஏற்படுத்துவாங்க. அதனால யார்கிட்டயும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. யாரையுமே நூறு சதவிகிதம் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் உ உஷாராக இருந்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை ஓரளவிற்கு உங்களால் சாதகமான காலமாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கநாதரை தரிசித்து அர்ச்சனை செய்து வழிபட அனைத்து வித துன்பங்களும் நீங்கும், மன அமைதி உங்களுக்கு உண்டாக பெறும். வராகி அம்மனை வழிபட்டு வருவது காரிய தடையை நீக்கும், எதிர்ப்புகள் அகலுங்க. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகளில் சி வில்வ அர்ச்சனை செய்து சிவபெருமானை வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாக பெறும், முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும்.